பிசாசு எந்தெந்த காரியங்களுக்கெல்லாம் வள விரிச்சு சபையை கெடுக்க பார்க்கிறான். ஞானம் என்று பொய்யாய் பேர் பெற்றிருக்கிற கொள்கையின் விபரீதங்களுக்கும், எங்க நீங்க பரலோகத்திற்கு போவதற்கு ஒவ்வொரு மார்க்கத்திலும் ஒவ்வொரு விதமான கொள்கைகள் இருக்கிறது. இந்துக்களுக்கு பரலோகம் போறதற்கு ஒரு நம்பிக்கை இருக்குங்க. மார்கழி மாசத்துல ஒரு ஆள் செத்தாங்கன்னா அவங்களுக்கு நியாய தீர்ப்பு நேரடி என்னவா சொர்க்கம் பரலோகம், அது அவர்களுடைய கொள்கை. அது எப்படிங்க நான் எல்லா பாவம் வேணாலும் பண்ணுவேன், நான் மார்கழியில செத்தா சொர்க்கத்துக்கு போயிட முடியுமா? இஸ்லாமியர்களுக்குள்ள இதே போல நிறைய கொள்கைகள் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? தாடிய நீளமா வளர்த்தா சொர்க்கத்துல அவர்களுக்கு முக்கியமான இடம் கிடைக்கும். மெக்கான்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்கு, அதுக்கு போயிட்டு வந்துட்டா சொர்க்கத்துக்கு போகலாம். அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதும் பொழுது இந்த மாதிரி ஆளாளுக்கு சில கொள்கைகள் வச்சிருப்பாங்க. இப்படிப்பட்ட கொள்கையின் விபரீதங்களுக்கும் சீர்கேடான வீண் பேச்சுகளுக்கும் விலகிரு. பிசாசு அந்த கொள்கைக்குள்ள வச்சு உங்களை என்ன பண்ணிடுவான்? வஞ்சித்து விடுவான். பரலோகம் போவதற்கு கிறிஸ்து சொன்ன உபதேசம் என்ன? ஒருத்தன் பாவத்திலிருந்து மனம் திரும்பணும், ஜலத்தினால் பிறக்கணும். ஜலத்துல பிறக்கிறது என்னது? ஞானஸ்தானம் எடுக்கிறவர்கள் பரலோகத்தில் பிரவேசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை பெறுகிறார்கள். அதுக்கப்புறம் பரிசுத்த ஆவினால் நிரப்பப்படுகிறவர்கள். இயேசு கிறிஸ்துவோட அடுத்த காரியம் பாத்தீங்கன்னா, சிறு பிள்ளையை போல ஒருவன் மாறாவிட்டால் இங்க போக முடியாது. எங்க மார்கழி மாசத்துல சாகிறது அந்த கொள்கைக்கும், தாடி வளர்க்கறதுக்கும், முழங்காலுக்கு கீழே வரைக்கும் வேட்டியை தூக்கி கட்டுனா எனக்கு மோட்சத்துல இடம் கிடைக்கும் சொல்றதுக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய உபதேசத்துக்கு எவ்வளவு டிஃபரெண்ட் இருக்கு பாருங்க. சும்மா போல வந்துட முடியாது. ஒரு சின்ன குழந்தையினுடைய மனதை போல உன்னுடைய மனதை என்ன செய்ய வேண்டும்? அப்புறம் என் மாம்சத்தையும் என் ரத்தத்தையும் ஒருவன் புசிக்காவிட்டால், பானம் பண்ணாவிட்டால் அவன் தேவனுடைய ராஜ்யத்தை. நாங்க அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. ஆனா நான் சர்ச்சில் வந்து உட்கார்ந்துட்டு இருப்பேங்க, நானும் இந்த சபையை சேர்ந்தவன் தான் எல்லாரும் சொல்லிக்கிட்டு தெரிவாங்க. அப்படி ஒருவேளை நீங்க இருந்தீங்கன்னா இன்னைக்கும் கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்கு வருது, நீங்க மனம் திரும்புங்க, உங்களை பேய் நடத்திக்கிட்டு இருக்குன்னு சொல்றாரு.